ஹாய் மக்களை, இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன குழம்பு பார்க்கலாமா? மீன் வாங்கியிருக்கோம், பொரியல் செய்ய போகிறோம், மீன் வறுவல் செய்ய போகிறோம். வாங்க, என்ன மீன் என்ன குழம்பு என்னன்றதெல்லாம் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க, welcome to அண்ணா அம்மா சமையல். நான் உங்கள் ராதிகா மனோஜ். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. எண்ணெய் ஊற்றிருக்கோம், கடுகு போட்டிருக்கோம். கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சோண்டு இந்த பூண்டு தட்டினதை போட்டுக்கலாம். நல்லா வதக்கிடுவோம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நம்ம தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளி பார்த்தீங்கன்னா நான் ஒரு மீடியம் சைஸில் ஒரு 2 தக்காளி எடுத்துருக்கேன். இதில் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விடுங்க. மீன் வந்து பெரட்டி வச்சுருந்தேன். இதில் தான் நான் மீனை பெரட்டினேன். அதே சட்டியில் தான் நான் வந்து ஒரு பெரிய இவ்வளோ சைஸு துண்டு இஞ்சி போட்டிருக்கேன். ஒரு 4-5 சாம்பார் வெங்காயம் போட்டு தட்டியிருக்கேன். தட்டிட்டு இதில் போட்டிருக்கேன். இதில் 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது கொஞ்சம் ஃப்ரை ஆகிட்டு வருது. இதில் கொஞ்சம் பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. பெருங்காய பொடி சேர்க்கும்போது இந்த மீன் குழம்பு வித்தியாச வாசனையும் டேஸ்ட்டு கொடுக்கும். கொஞ்சமாக போட்டுக்கோங்க, ரொம்ப போட வேண்டாம். அதுக்கப்புறம் இதை வதக்கி விடலாம். ஒரு வாட்டி இந்த மாதிரி பெருங்காயத்தூள் போட்டு செஞ்சு பாருங்களேன், அப்போ உங்களுக்கு வாசனை கிடைக்கும். நல்லா இந்த குழம்பு ஒரு வித்தியாச வாசனை இருக்குங்க இந்த குழம்பு நம்ம சாப்பிடும்போது. நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? இப்போ இந்த தக்காளி நல்லா வெந்து உடஞ்சி சாஃப்டாகி வருது. பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தேங்காய் எண்ணெய் விட்டு பிசையும் போது அந்த வாசனை கொடுக்குங்க அந்த குழம்பு. இந்த குழம்பு இப்போ மெயினாக வந்து நம்ம ஒரு ஒரு பொருள் சேர்க்கும் போது அதுக்குண்டான தனி வாசனை, ஸ்மெல்லு, சாப்பிடும்போது ருசி கொடுக்கும் தனியாக. இதில் புளி கரைசலை ஊற்றிக்கலாம். இப்போ இதில் நம்ம தண்ணியை ஊற்றிக்கலாம். தண்ணி நமக்கு தேவையானதை ஊற்றிக்கோங்க. நான் கொஞ்சம் நிறைய ஊற்றுறேன். எதுக்குன்னா 2 நாளைக்கு வேணும் எனக்கு குழம்பு. திக்காக தான் இருக்கும் இந்த குழம்புங்க. நம்ம தண்ணி ஊற்றினா கூட என்னோடய குழம்பு திக்காக தான் இருக்கும். இப்போ நம்ம அதில் உப்பு போட்டிருக்கிறோம்ல, இப்போ நம்ம உப்பு போட வேண்டாம். நம்ம அதில் ஊற்றிட்ட பிறகு நம்ம இந்த உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்க்கலாம். இப்போ அந்த தக்காளி ஃப்ரை ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். தக்காளியெல்லாம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் தான் நம்ம அந்த தண்ணி கரைசலை ஊற்ற போகிறோம். இப்போ வந்து நம்ம இந்த புளி கரைசலை இதில் ஊற்றிக்கலாம். இந்த புளி கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை நம்ம இதில் ஊற்றிக்கலாம். எனக்கு உப்பு குறவாக இருக்கிற மாதிரி தோணுச்சு, அதனால் கொஞ்சமாக உப்பு போடுறேன். இது நல்லா கொதி வரட்டுங்க, மூடி விடலாம். பாருங்கள், நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் மீனை நம்ம போடலாம். இதில் இந்த கிளிச்ச மீன் தான் நம்ம போட போகிறோம். இதில் நான் முழுசு முழுசாக தான் போடுறேன். மீன் வந்து எப்போவுமே டெய்லி சாப்பிட்டா நல்லது தாங்க. மீன் நம்ம ஸ்கின்னை வந்து பாதிக்க ரொம்ப அந்த மீன் சாப்பிட்றவங்களுக்கு ஸ்கின்னு நல்லா இருக்குங்க, எப்போவுமே பளபளன்னு இருக்கும் ஸ்கின்னு. அதனால் மீன் ரொம்ப ரொம்ப நல்லது. மீனை நம்ம நிறைய டெய்லி எடுத்துக்கினா கூட நமக்கு நல்லது. இப்போ இதை அப்படியே நல்லா சுண்டி வரட்டுங்க. நான் கொஞ்சம் திக்காக தான் யூஸ் பண்ணுவேன் மீன் குழம்பு. நீங்கள் மீன் குழம்பு நல்லா கிரேவி மாதிரி வேணும்னா ஒரு 5 நிமிஷம் முடிஞ்ச உடனே நீங்கள் இறக்கிடலாம். இப்போ இதை அப்படி கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். என்ன நல்லா காயுது. இப்போ நம்ம மீனை வச்சிடலாம். உள்ள மீன் இந்த மாதிரி பரட்டி வச்சுருக்கேன் நான். இப்போ இதை நம்ம அதில் வைக்க போகிறோம்.
வறுக்க போகிறோம், வைக்க போகிறோம், இல்லை வறுக்க போகிறோம். இது மீன் வறுத்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கிழிச்ச மீன் வறுத்தா இது அப்படியே வறுப்படட்டும் நல்லா. பாருங்க, மீன் நல்லா வெந்து வந்து நல்லா கொதிக்கி தக தகன்னு கொதிக்குது. இப்போ இதை நம்ம இறக்கிக்கலாம், சேவ் பண்ணிக்கலாம். இது நல்லா ஃப்ரை ஆகி வரட்டுங்க. இந்த மீன் குழம்பும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதுக்கு வந்து நம்ம இந்த கடாயில் எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிச்சு முடிச்சிச்சு. இப்போ இதை வந்து வெங்காயம் பச்சை மிளகா போடலாம். இது நல்லா வதக்கி விடுங்க. இது வதங்கி வரும்போதே நம்ம இது கூட வந்து பூண்டு தட்டுறதை போட்டுக்கலாம். இதில் இதை நல்லா வதக்கி விடுங்க. ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை இது மேலே வந்து நம்ம பீட்ரூட்டை போட்டுக்கலாம். கொஞ்சமாக சால்ட்டு தூவிக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றலாம். இது வந்து இந்த பாத்திரம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஜுவல்லரியில் எங்களுக்கு கொடுத்தது. நாங்கள் அவங்க கஸ்டமர். நான் ஒரு 60,000 ரூபாய் சீட்டு கட்டியிருந்தேன். அதுக்கு இந்த ஜுவல்லரியில் கொடுத்தாங்க. ஓன் ஆஃபர்னு கொடுத்தாங்க. இது கொடுத்தாங்க, இந்த சட்டி, அதுக்கப்புறம் இந்த இதுவும் இந்த தோசை பேனும் கொடுத்தாங்க. இது வந்து அந்த இது வந்து நம்ம எல்லாம் ஃப்ரை பண்ணுறதுக்கு இதை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இது குழம்பு வைக்கிறதுக்கு இந்த 3 தான் கொடுத்தாங்க. 3800 ரூபாய் பொருள் இது. அவங்க வந்து எங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்தாங்க. அந்த 60,000 ரூபாய் கட்டுனதால இந்த ஓன் ஆஃபர் போச்சு. அப்போ தான் இதை வாங்கணும் நாங்கள். நல்லா இருக்குதுங்களா? நல்லா இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ இந்த மீனை வந்து நம்ம திருப்பி போடலாம். நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. ஏன் அப்படி ஃப்ரை ஆகிடுச்சுன்னு கேட்காதீங்க. எங்கள் வீட்டுக்காரருக்கு நல்லா ஃப்ரையாக இருந்தால் தான் பிடிக்கும். எனக்கும் ஃப்ரையாக இருந்தால் தான் பிடிக்கும். அந்த பச்சையாக சாப்பிடுவாங்களே வேவாத அளவுக்கு, அது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. இப்போ இது அப்படியே வந்து ஃப்ரை ஆகட்டும். பாருங்கள், பீட்ரூட்டில் நல்லா தண்ணியெல்லாம் வத்திடுச்சு. தண்ணியை வத்திடுச்சு. இப்போ நம்ம இதில் கொஞ்சம் தேங்காய் துருவலை போட்டுடலாம். தேங்காய் துருவல் ரொம்ப போட வேண்டாம், இதே தித்திப்பு, அதனால் அதுவும் கொஞ்சம் கூட சேர்ந்துச்சுன்னா தித்திப்பாக இருக்கும். கொஞ்சமாக போட்டால் போதும். அதுக்கப்புறம் இதை நல்லா வதக்கி விடலாம். தேங்காய் வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு எல்லாருக்கும் தெரியும். இப்போ தேங்காயோட விலை ஏறத்துக்கு காரணமே அதுதான். தேங்காய் எல்லோரும் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க, நல்லா இருக்குது நல்லது சொல்லிட்டு. அதனால் தேங்காய் வந்துட்டு ரொம்ப எல்லாத்துலேயும் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி பொரியலை நிறைய சேர்த்துக்கோங்க. பொரியலை நிறைய சேர்க்கும்போது ஃபைபர் கிடைக்குது நமக்கு, அதனால உடலுக்கு நல்லது. எல்லாருக்குமே சொல்கிற ஒரு அட்வைஸ் தான். பொரியலில் வந்து சேர்க்கும்போது அந்த பொரியலும் ஒரு ஃபைபர் தான், அதே மாதிரி ஒரு இந்த தேங்காவும் ஃபைபர் தான், நார்ச்சத்து தான் இந்த பொரியல். அதே மாதிரி இந்த தேங்காவும் ஒரு நார்ச்சத்து தான். அதனால் இதை நம்ம வந்து சேர்க்கும்போது உடலுக்கு நல்லது, ரொம்ப ஹார்ட்டுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி சேர்த்து சாப்பிடும்போது நல்ல கொலஸ்ட்ரால் தான் இது, கெட்ட கொலஸ்ட்ரால் கிடையாது. ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இதே நம்ம எடுத்துக்கலாம். நான் அப்படியே கையிலே எடுப்பேன்.
இப்போ நம்ம மீன் குழம்பு ஊற்றி சாப்பிடலாம். மீன் குழம்பு, பீட்ரூட் பொரியல், மீன் வறுவல். இந்த பொரியலை வந்து இது கூட வச்சு அருமையாக இருக்கும் மீன் வறுவல். இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சொல்கிறது தான், லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க புதுசாக சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபியாக சந்திக்கிறேன். அது வரைக்கும் நான் உங்களை வந்து விடைபெறுகிறேன். உங்கள் ராதிகா மனோஜ். பாய் பாய். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்து லைக் போட்டு கமெண்ட் போட்ட எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங். பாய் பாய்.